தீபா வந்து நாச்சியார்கிட்ட எனக்கு தலையில் பூ வச்சு விடுங்கத்த அப்படிங்கிறாங்க. அப்போ நாச்சியார் கேட்குறாங்க, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் குணமானதுக்கு அப்புறமா தான் என் தலையில் நான் பூ வைப்பேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன், அதனால தான் நான் வைக்காமல் இருந்தேன், இதனால உங்கள் கையாலேயே எனக்கு பூ வச்சு விடுங்க அப்படிங்கவும் நாச்சியாரும் சந்தோஷத்தோடு தீபா தலையில் பூ வச்சு விடுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தர்மலிங்கம் சொல்கிறாங்க, இதே மாதிரிக்கு வந்து தீபா கழுத்தில் உள்ள தாலியும் வந்து கார்த்தி தம்பியால் ஏறணுமா, அதுக்கும் வந்து எப்போன்னு நீங்களே சொல்லிருங்க அப்படிங்கும்போது அப்போ நாச்சியார் சொல்கிறாங்க, ஆமாம் நான் கூட நினச்சிட்டு தான் இருந்தேன், நாளைக்கே நல்ல நாளாக தானே இருக்குது, என் கையாலேயே நான் தாலி எடுத்து கொடுக்குறேன், அது கார்த்தி வந்து தீபா கழுத்தில் கெட்டட்டும் அப்படிங்கவும் அப்போ வந்து தர்மலிங்கம் சொல்கிறாங்க, எதுக்கும் நம்ம ஜோசியரை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த நாளை குறிச்சிக்கிடலாமா அப்படிங்கும்போது சரி சம்மந்தி நீங்கள் இஷ்டப்பட்டபடியே ஆகட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யா வராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் பரிகாரம் பண்ணினேன், அதனால தான் நீங்கள் சீக்கிரமாகவே குணமாயிட்டீங்க, வேணும்னா நான் வந்து பரிகாரம் பண்ணினா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் தீபாட்டையும் கார்த்திட்டையும் கேட்டு பாருங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து நாச்சியார் சொல்கிறாங்க, என்னம்மா நீ பொய்யா சொல்லிட போற, நீ உண்மையை தான் சொல்ல போற அப்படிங்கவும் இப்போ அருண் சொல்கிறாங்க, ஆமாம் அப்பா கூட எப்பவுமே அடிக்கடி வந்து ரம்யா பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க, ரம்யா பண்ண பரிகாரத்தால தான் நீங்கள் சீக்கிரமாக கண் முழிச்சிட்டீங்கன்னு அப்பா கூட அடிக்கடி சொல்லுவாருமா அப்படின்னு அருண் சொல்லவும் அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவ பண்ணின பரிகாரத்தோட நான் என்னெல்லாம் பரிகாரம் பண்ணமா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணின பரிகாரத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு நாச்சியார் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேருமே நான் குணமாகணும்னு சொல்லிட்டு எல்லா பரிகாரம் பண்ணினீங்க, அதை நினைச்சா எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது, ஆனா நான் கண் முழிச்சதுக்கு முக்கியமான ஆள் யார் தெரியுமா, அது தீபா தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஐஸ்வர்யாவும் ரம்யாவும் கோவத்தோட பாக்குறாங்க. அப்படி பரிகாரம் என்னத்தை பண்ணிட்டா அப்படின்னு ரம்யா கேட்கவும் தீபா வந்து மனமுருகி அவ வந்து அம்மன் சந்நிதியில வந்து பாட்டு படிச்சா தெரியுமா, அந்த பாட்டால தான் நான் வந்து கண் முழிச்சேன், சொல்ல போனாக்கி அவ பாட்டு பாடும்போது அது என்ன பாட்டுன்னு கூட எனக்கு தெரியும் அப்படின்னு நாச்சியார் வந்து அந்த பாட்டை பாடுறாங்க. இது கேட்டதுமே வந்து அருண் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, தீபா பாட்டு பாடும் போது நீங்க கண் முழிக்கவே இல்லை, ஆனாலும் அந்த பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே அப்படிங்கும்போது நாச்சியார் வந்து அந்த பாட்டை பாடி காட்டுறாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, என்னமோ தீபாவும் பண்ண பரிகாரத்தாலையும் நான் பண்ண பரிகாரத்துல தான் நீங்க கண் முழிச்சிங்க, எனக்கு அதுவே போற அப்படிங்கும்போது ஐஸ்வர்யா வந்து ரம்யா பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அப்போ கார்த்தி வந்து தனியா நின்று வெளியே போய் ஃபோன் பேசுறாங்க. யாருன்னு சொல்லி கேட்கும்போது, சார் நான் தான் வெங்கையா பேசுறேன், என்ன வந்து நீங்க தேடிட்டு போனீங்களா, அப்புறமா விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கிறீங்க, அதை பார்த்து தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன் அப்படிங்கவும் அப்போ தான் கார்த்திக் தெரியுது, ஆமா நம்ம ரம்யா பத்தி கேட்க போனோம்ல அந்த வெங்கையா தான் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ வந்து கார்த்திக் கேட்குறாங்க, ஒரு சாமியார் வந்து உங்க இடத்துல வந்து தங்கியிருந்தாருல அப்படிங்கும்போது, ஆமா தங்கியிருந்தாரு, அவருக்காக வந்து யார் பணம் கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரம்யான்னு ஒருத்தங்க தான் வந்து பணத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நீங்க எங்க இருக்கிறீங்க, நான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது, நான் வந்து இந்த இடத்துல தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீங்க அங்கே வெயிட் பண்ணுங்க, நான் உடனே வாரேன் அப்படின்னு கார்த்தி வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து நாச்சியார்ட்ட சொல்றாங்க, அம்மா நான் கொஞ்சம் வெளியே முக்கியமான வேலை இருக்கு, நாங்கள் போயிட்டு வந்துட்டுன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெங்கையாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த ரம்யாவோட ஃபோட்டோவை பார்த்து வச்சு கேட்குறாங்க, இந்த ரம்யாவை தான் சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் சொன்ன ரம்யாவும் நான் பார்த்த ரம்யாவும் இது கிடையாது, நான் பார்த்த ரம்யா வந்து கொஞ்சம் மாடலாக வேற மாதிரிக்கு இருந்தாங்க அப்படின்னு அவங்க போய் சொல்லியிருந்தாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க, இவங்க கிடையாது அப்படிங்கும்போது, இல்லை சார் இவங்க கிடையாது, அவங்க கொஞ்சம் வேற மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. சரி அவங்கள நீங்கள் இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அவங்க போனதுமே வெங்கையா வந்து அவங்க ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே அவர் வந்தார் மேடம், ஃபோட்டோவை காட்டி கேட்டார் இந்த ரம்யாவுன்னு சொல்லி கேட்கும்போது நான் இவங்க இல்லை அவங்க வேற ஆள் அப்படின்னு சொல்லிட்டேன். அதை நம்பிட்டு கார்த்தியும் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிட்டார் அப்படிங்கவும் ரம்யா இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. நல்ல வேலையை நான் சொன்ன மாதிரிக்கு நீ செய்துட்ட, நான் சொன்ன மாதிரிக்கு உனக்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கவும் வெங்கையாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா உன்னுடைய கல்யாணம் வந்து சாதாரணமாக நடந்துடக்கூடாது, நீ ஆசைப்பட்ட பற்றியா ஏற்கனவே எனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக அத்தை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஆனால் உன்னுடைய கல்யாணம் வந்து திடீர்னு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீ வருத்தப்பட்டேல, அதெல்லாம் உன்னுடைய கல்யாணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, சிம்பிளாகவே நடந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை நான் அத்தைக்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அத்தைக்கிட்டலாம் ஒன்றும் சொல்ல வேண்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே நாச்சிரங்க வந்துருந்தாங்க. என்ன தீபா நம்ம வந்து கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கவும், என்னத்தை திடீர்னு கோயிலுக்கு கிளம்புறீங்க அப்படின்னு மீனாட்சி கேட்கும்போது, இல்லை தீபா கழுத்தில் உள்ள தாலியை வந்து கோயிலை வச்சு அர்ச்சனை பண்ணி எடுத்துகிட்டு வரணும், அதுக்காக தான் கோயிலுக்கு கிளம்ப சொன்னேன் அப்படிங்கவும், அப்படியே அத்தை சரி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு மீனாட்சி சொல்லவும், சரி அத்தை நான் வந்து கிளம்பி வந்துடுது அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அடுத்து ரம்யா வந்து வெங்கையாவிட்ட பேசிட்டு அவங்க திரும்புகிறாங்க. திரும்பி பார்க்கும்போது அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா தீபா அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரம்யாவுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஐயோ நம்ம ஃபோனில் வெங்கையாட்ட பேசுனது எல்லாமே வந்து தீபா கேட்டிருப்பாள் அப்படின்னு சொல்லி அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன ரம்யா நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படிங்கும்போது, நல்ல வேலையாக போச்சுது, இவ வந்து நம்ம வந்து அவர்கிட்ட பேசுனதை வந்து இவ கவனிக்கல போலுக்கு அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து சந்தோஷப்படுதாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லை ஆபீஸ்ல இருந்து ஒரு ஃபோன் வந்தது அதை தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கவும், தீபாவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ டிரைவர் வந்து அந்த சாமியார் மாற்றி வச்சு அந்த பேக்கை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை ரம்யா வந்து கவனிக்கவே இல்லை. அவங்க பார்த்தோம்னா தீபாவோட ரூமில் கொண்டு அங்கே வச்சுட்டு போயிருந்தாரு. அடுத்ததாக வந்து நாச்சர் வந்து வராங்க. என்ன தீபா கிளம்பிட்டியா, நம்ம கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கும்போது அப்போ ரம்யா கேட்குறாங்க, என்ன ஆண்டி எங்கே போகிறீங்க திடீர்னு கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் தீபா கழுத்தில் தாலி ஏறணும்ல, அந்த தாலியை வந்து அர்ச்சனை பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக தான் கிளம்புறேன் அப்படிங்கவும், நானும் உங்கள் கூட கோயிலுக்கு வரட்டுமா அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு மைதிலியும் மீனாட்சியும் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஏன் ரம்யா உங்களுக்கு ஆஃபீஸில் வேலை கிடையாதா, எப்போ பார்த்தாலும் இங்கேயே வந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டுட்டு ரம்யா வந்து மீனாட்சி பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் மீனாட்சி நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கவும் அப்போ நாச்சியார் சொல்கிறாங்க, என்ன மீனாட்சி நீ இந்த ரம்யாட்ட போய் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது அப்போ மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க, அப்படி இல்லை இவங்களுக்கு ஆஃபீஸில் வந்து வேலையெல்லாம் இருக்கும்ல, அதை விட்டுட்டு அவங்க வந்து உங்களுக்காக கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இப்படி சொன்ன அப்படிங்கவும் அப்போ ரம்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இந்த மீனாட்சிக்கும் மைதிலிக்கும் வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, நம்மளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு இவ நம்மளை ஏமாத்துறவளாச்சே, இவளை நம்ம பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு மீனாட்சி பார்த்து ரம்யா வந்து முறைச்சிட்டே போறாங்க. அப்போ நாச்சியாரும் தீபாவும் சொல்றாங்க, ரம்யா உனக்கு வேலை இல்லைன்னா தாராளமாக நீங்கள் என் கூட கோயிலுக்கு வரலாம் அப்படிங்கும்போது அப்போ ரம்யா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அந்த தாலி வந்து என் கழுத்துல ஏறக்கூடியது, அதனால நம்மளும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ரம்யா நினைச்சிட்டு நானும் உங்க கூட கோயிலுக்கு வரேன், வாங்க நான் என் கார்லயே உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு
ரம்யா வந்து தீபாவையும் நாச்சியாரையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு மைதிலியும் மீனாட்சி வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ஜானகி வராங்க. என்ன மீனாட்சி ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இந்த ரம்யா மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அவள் நல்ல பொண்ணாக தானே இருக்கிறா, அவளை பற்றி நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி தப்பாக பேசுகிறீங்க? சொல்ல பொண்ணாக்கி உங்கள் அத்தைக்காக அவள் வந்து பரிகாரம்லாம் பண்ணியிருக்கிறதா சொன்னா, இந்த மாதிரிக்கு பண்ணுறது பெரிய விஷயம் இல்லையா, அவளை பற்றி தப்பாக பேசுகிறீங்களே அப்படிங்கவும் அப்போ மைதிலி சொல்கிறாங்க, அத்தை நீங்களும் தீபா மாதிரிக்கே பேசாதீங்க, அவள் இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா தெரியுமா, அவள் தீபாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காகவே இங்கே வந்திருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மைதிலி நீ சொல்லிட்டு இருக்கிற, தீபா வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காக வந்திருக்காளா, அவள் வந்து தீபாவோட ஃப்ரெண்டாச்சா, அவள் எதுக்காக தீபா வாழ்க்கையை நாசம் பண்ண போறா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க மைதிலி மீனாட்சி வந்து நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. இவ மேலே எங்களுக்கு சந்தேகமாகவே இருக்குது, இவ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மீனாட்சி சொல்றாங்க, தீபா வந்து அந்த பரிகாரத்தை அவ பண்றதுக்காக தான் அவ போனா, ஆனா தீபாவுக்கு பதிலாக இவ எதுக்காக பரிகாரம் பண்ணதா சொல்லுதா, அது மட்டும் இல்லாம தீபாவுக்கு அங்க நடந்தது எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லைன்னு சொல்லுதா, இவ எதுக்காக என்ன பண்ணுதான்னு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு, ஆனா இவ அடிக்கடி வந்துட்டு போறது வந்து தீபாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு மட்டும் தெரியுது, அது மட்டும் இல்லாம இவ கார்த்தி மேல ஒரு கண்ணாவே அலையிறா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மைதிலி நீங்க ரெண்டு பேரும் என்ன நிலமா சொல்லிடுறீங்க, என்னால நம்பவே முடியல, ரம்யாவை எனக்கு வந்து சின்ன வயசுலேயே தெரியும், அவ ரொம்ப நல்ல பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா வந்து அவளுக்கு கார்த்தி மேல ஒரு ஆசை இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது, அதுக்காக தான் எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டையே நோட்டை விட்டுட்டு இங்கேயே சுத்தி சுத்தி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறா, நாங்க தீபாட்டையும் இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டோம், ஆனா தீபா வந்து நம்ப மாட்டுக்கு அப்படிங்கும்போது அப்ப ஜானகி சொல்றாங்க, அதே மாதிரி தான் என்னாலேயே ரம்யா பத்தி நம்ப முடியல, நீங்க ஒருவேளை தப்பா நீங்க அவளை நினைச்சுக்கிட்டீங்களோ அப்படின்னு சொல்லி கூட எனக்கு தோணுது அப்படிங்கும்போது அப்ப மைதிலி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, என்னத்த தீபா தான் எங்களை புரிஞ்சுக்க மாட்டுக்கானா, நீங்களும் இப்படி புரியாம பேசிட்டு இருக்கிறீங்களே, அவளுக்கு தான் ஆபீஸ் வேலை 1008 வேலை இருக்கும்ல, அவ எதுக்காக இங்கேயே வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறா, அது அவளுக்கு தேவையில்லாத வேலை தானே, அவளை கையும் குளமா பிடிக்கிறதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், அதனால நீங்க வந்து சும்மா வந்து ரம்யா மேல ரொம்ப வந்து அக்கறை மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஜானகிக்கு ஒரே குழப்பமா இருக்குது, நீங்க சொல்றது என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
தீபா கழுத்துல தாலி எந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலையில ஏறிச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா தீபா வந்து இங்கே இந்த குடும்பத்தில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு தெரியும். சொல்லப்போனால் அவங்க அத்தை வந்து தீபா கிட்ட எத்தனை நாளாக பேசாமல் இருந்தாங்க, அவளை மருமகளாக கூட அவங்க ஏற்றுக்காமல் இருந்தாங்க. அதனால தீபா வந்து இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமான வாழ்க்கையை அவ அனுபவிச்சுட்டு இருக்கிறா. அதுக்கு இடைஞ்சல யாருமே வரக்கூடாது, என் பொண்ணு வந்து அவளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ஜானகி வந்து அவங்க கண் கலங்கி இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, தீபாவோட வாழ்க்கை நல்லாவே இருக்கும், இந்த ரம்யா வந்து என்னெல்லாம் திட்டம் போடுறதால கண்டிப்பாக அவள் போட திட்டம் நடக்காது,
கார்த்தியும் தீபாவும் தான் சேர்ந்து வாழ போகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்கள் அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தீபாவும் நாச்சியாரும் வந்து கோயிலுக்கு வராங்க. அப்போ ரம்யா வந்து அந்த தாலியை பார்க்குறாங்க. இந்த தாலி நம்ம கழுத்தில் ஏறக்கூடிய தாலி அப்படின்னு சொல்லி அவங்க அதையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாச்சியார் வந்து அந்த தாலியை எடுத்து அவங்க ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. சாமி இதை வந்து சாமியோட கால் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி தாங்க அப்படிங்கவும் அவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த தாலியை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ நாச்சியார் வந்து அந்த தாலியை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த தாலி உன் கழுத்தில் ஃபஸ்ட்டு ஏறும்போது நான் அதை பார்க்கவே இல்லை தீபா, ஆனால் நாளைக்கு ஏறும்போது என் கையால் நான் எடுத்து கொடுக்கணும், என் கையால் நான் எடுத்து கொடுத்து நான் சந்தோஷப்படணும் தீபா அப்படிங்கும்போது அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் வந்து நாளைக்கு வந்து உங்கள் கையால் தான் அந்த தாலி எங்கே எடுத்து கொடுக்கணும், அது அவர் என் கழுத்தில் கட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்டு ரம்யா வந்து எரிச்சலோடு அடையிறாங்க. இந்த தாலி உன் கழுத்தில் எப்பவுமே ஏறாது, அந்த தாலி வந்து கார்த்திக் கையால் என் கழுத்தில் தான் ஏறப்போகுது, நீ என்ன பெரிய ஆசைப்பட்டுட்டு இருக்கிறியா என்ன உன் கழுத்தில் ஏறும் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கோபத்தோட அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே குழப்பமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ராஜா வராங்க. என்ன கார்த்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சாமியாரை பார்த்தியா, அவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படிங்கவும் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெங்கையா வந்து சொன்னாரு, ஆனால் ரம்யாவோட ஃபோட்டோ காமிச்சோம்னா இந்த ரம்யா கிடையாது வேற ரம்யான்னு சொல்லிட்டாரு, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இங்கே பார்த்தோம்னா தீபா தான் அந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக போனாங்க, ஆனால் வந்து ரம்யா வந்து அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு இருந்தாங்க, அது எனக்கும் ஒன்றும் புரியல. அதுக்கடையில் தீபாட்ட வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்டால் அவளுக்கு நடந்தது எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லைன்னு சொல்றா. அதனால என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த சாமியார் நம்ம கையில கிடைச்சா மட்டும்தான்
அங்கே என்ன நடந்துச்சுன்னு உண்மை தெரியும். ஆனால் கண்டிப்பாக வந்து ரம்யா பண்ணின பரிகாரத்தில் எனக்கு வந்து எந்த வித நம்பிக்கையும் கிடையாது. ரம்யா ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தீபா வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ரூமுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தோம்னா அந்த டிரைவர் வந்து அந்த பையை வச்சிருக்கதை பார்த்துருந்தாங்க. இது என்னது, இங்கே என்ன பை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அந்த பையை வந்து அவங்க விரித்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா சாமியார் வச்சிருந்தா அந்த முகமுடி எல்லாமே அதில் இருக்குது. இதை பார்த்ததுமே தீபாவுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்குது. இது என்னது, ஏதோ தாடி இது முகம்லாம் வந்து இருக்குது, இது யார் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து டிரைவர்கிட்ட கேட்குறாங்க, இது நீங்கள் தான் வச்சீங்களா, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது ஆமாம்மா நான் தான் வச்சேன், இது காரில் இருந்தது, கார்லேருந்து நான் தான் வச்சேன் அப்படிங்கவும் அப்போ தீபா வந்து யோசனை பண்ணுறாங்க, இந்த மாதிரிக்கு சாமியார் மாதிரிக்கு இது இருக்குது, இது யார் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க யோசனை பண்ணும்போது தீபாவுக்கு ஞாபகத்துக்கு வருது, ரம்யா கூட அந்த சாமியார் மாதிரிக்கெல்லாம் இது இருக்குது இந்த முகத்தை பார்த்தாக்கி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி சார் நீங்கள் உடனே இங்கே வாங்கலை அப்படிங்கும்போது என்ன தீபா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் வாங்கலை உடனே அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தியும் உடனே அங்கே கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வராங்க. அடுத்ததான் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.